மல்லிகைபுரம் கிராமத்துல புதுசா கணவன் மனைவி ரெண்டு பேரும் குடி வந்திருந்தாங்க. அவங்க கையில பணம் கொஞ்சம் அளவு மட்டும் இருந்தது. ஆனா அவங்களுக்கு எந்த வீடுமே கிடைக்கல. அதனால ஒரு ஆலமரத்துக்கு அடியில உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க என்னங்க இது, நம்மளும் நாலஞ்சு இடத்துல அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டோம். ஆனா ஒரு வீடு கூட நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊருக்கு புதுசுனால யாரும் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளை நம்பி கொடுத்தா நம்மளும் ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நல்லா இருப்போம்ல.
நீ சொல்றது சரியாதாம்மா இருக்குது. ஏதாவது ஒரு வீடு கிடைச்சிச்சுன்னா நம்ம பொழப்ப நடத்திக்கலாம். நமக்கு தான் மட்டன் பிரியாணி நல்லா செய்ய தெரியுமே. திண்டுக்கல்ல உங்க அம்மா உனக்கு ரொம்ப ருசியா செஞ்சு தருவாங்களே. அந்த திண்டுக்கல் பிரியாணியை இங்க கொண்டு வந்து போட்டா கண்டிப்பா இந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனா வீடு தானே கிடைக்க மாட்டேங்குது.
அப்ப அந்த ரோட்டோரத்துல ஒரு பெரியவர் நடந்து வந்துட்டு இருந்தாரு.
ஏமா யாருங்கம்மா நீங்க? இந்த கிராமத்துக்கு புதுசா இருக்குது. உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. என்ன விஷயத்துக்காக இப்படி ரோட்ல வந்து உக்காந்துருக்கிறீங்க? என்னப்பா, என்னதான் இருந்தாலும் ஒரு பொட்டை புள்ளைய கூட்டிட்டு வந்து இப்படி ரோட்ல உக்காந்துருக்கலாமா? ஐயா, எனக்கு என்ன ஆசை ஐயா, என் பொண்டாட்டியை கூட்டு வந்து இப்படி நடு ரோட்ல உட்காரணும்னு. வீடு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. அதனால தான் இப்படியாச்சும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். வீடு கிடச்சிச்சுன்னா நாங்கள் எங்கள் பொழப்ப நடத்தி எப்படியோ பொழைச்சிக்குவோம். எங்களை நம்பி யாரும் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் சொந்த ஊர்ல நான் திண்டுக்கல் பிரியாணி ரொம்பவே அருமையா போடுவேன். அடடே, நல்லா பொழப்பு தெரிஞ்ச பையனா இருக்கிறியப்பா. உனக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குதுங்கிறப்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கிட்ட ஒரு சின்ன வீடு இருக்குது. அங்கே வேணா நீங்கள் ரெண்டு பேரும் குடியிருந்துக்கங்க. உங்கள் பொழப்பு தழப்ப அங்கனக்குள்ளே வச்சு நடத்திக்கங்க.
ஐயா ரொம்ப சந்தோஷங்கய்யா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். நான் கூட நினைச்சேன் எங்க காலம் முழுக்க நீங்க இதே இடத்துல தான் உட்காந்துருக்கணுமோன்னு நினைச்சேன். நீங்க ஒரு நல்ல வழியை காட்டிட்டீங்க. எங்களுக்கு வீடு இருந்தா போதும், அதை வச்சு நாங்க எப்படியோ பொழைச்சுக்குவோய்யா. ரொம்ப நன்றி. எங்களுக்கு அந்த வீடை காட்டுறீங்களா? அந்த பெரியவரும் அந்த வீடை கூட்டிட்டு வந்து காட்டிட்டு இருந்தாரு. ஐயா எங்களுக்கு இந்த வீடே போதும்யா. ரொம்ப சந்தோஷம் நீங்க இந்த வீடு விட்டதுல. உங்களுக்கு மாசம் மாசம் சரியான வாடகையை நாங்க கொடுத்துருவோம். அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச பிரியாணி தொழிலையே அந்த வீட்டு முன்னாடியே பார்க்க ஆரம்பிச்சாங்க.
மக்களே எல்லாரும் ஓடி வாங்க. இது திண்டுக்கல் பிரியாணி. இந்த சுவை எந்த இதுலயுமே இருக்காது. இந்த சுவையை ஒரு தடவை ருசிச்சா உங்க வாழ்நாள்ல இந்த பிரியாணியோட சுவை மறக்கவே மாட்டீங்க. எல்லாரும் வந்து நிச்சயம் சாப்பிட்டு பாருங்க. இது திண்டுக்கல் பிரியாணி. வாங்கம்மா வாங்க. ஆஹா, இந்த பிரியாணியை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்ப்பா. இது திண்டுக்கல்ல ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல பிரியாணி. எங்களுக்கும் அந்த பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. ஆனா விலை எதுவும் ஓவரா சொல்லுவியா?
ஐயா நீங்க கவலையே பட வேணாம். இன்னைக்கு எல்லாமே நாங்க பிரியாணி ஃப்ரீயா கொடுக்கறதா தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மொதல் நாளே இந்த மொதல் டவரா பிரியாணி எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்கறதா தான் இருக்கும். நீங்க கண்டிப்பா வந்து வாங்கி சாப்பிடுங்க. சுவை நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து எங்க கடைக்கு வந்து வாங்கி சாப்பிடுங்க.
அடடே, ஃப்ரீயாவா? அப்பனா கண்டிப்பா வாங்கி இந்த பிரியாணியை சுவைச்சே ஆவேன். முதல்ல எங்களுக்கெல்லாம் குடுமா, தீரதுக்குள்ள எங்களுக்கு கொடு.
முதல் நாள்னால வந்த எல்லாத்துக்குமே மொதல் டவரா பிரியாணியை ஃப்ரீயா கொடுக்கலாம்னு நினைச்சாங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து பிரியாணி வாங்கி சாப்பிடுங்கம்மா, யாரும் கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பையன் வந்தான். அவனும் அந்த தெரு ஓரத்துல பிரியாணி கடை தான் வச்சிருந்தான்.
அட, இதுங்க யாரு இங்க வந்து பிரியாணி கடையை போட்டு ஏன் பொழப்ப கெடுக்கலான்னு வந்திருக்கிறாங்களே. இவங்க இங்க பிரியாணி கடை போட்டாங்கன்னா கண்டிப்பா என் கடைக்கு கூட்டம் குறைஞ்சிரும். அப்ப என்னால சம்பாதிக்க முடியாது. எப்படியாச்சும் மிரட்டணும்.
அந்த பையனும் அந்த கடையை எப்படியாச்சும் எடுக்க வைக்கணும்னு மிரட்டலான்னு வந்தான். அட கடவுளே தம்பி, முதலே வந்திருக்கலாம்ல. மொதல் டவரா பிரியாணி மட்டும் தான் நான் எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்கறதா சொன்னேன். பரவாயில்லப்பா, இந்தா, உன்னை பார்க்கவும் ரொம்ப பாவமாக தான் இருக்குது. இந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு. ஏமா, இவன் உன் கடையில வாங்கி சாப்பிடுவான்னு நினைக்கிறியா? இவனும் ஒரு பிரியாணி கடை தான் போட்டிருக்கிறியா. மண்ணு மாதிரி இருக்கும் இவன் பிரியாணி. இவனே ஒரு அனாதை பையன், காசு இல்லாம ஒன்னத்துக்கு ஆகாத பிரியாணியை போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். இவன் கூடலாம் நீ ஏமா பேசுற? இவன் தகராறு பண்றதுக்கு தான் கண்டிப்பா வந்திருப்பான். ஐயோ அக்கா, அப்படிலாம் சொல்லாதீங்க. பாவம், அவனை எதுக்குக்கா அனாதை பையன் சொல்றீங்க? அவன் அந்த அனாதை பையனா இருந்தாலுமே உழைச்சு தானே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். யாரும் இல்லாதப்ப கூட திருடி சம்பாதிக்கணும்னு நினைக்கலையே. அதை நினைச்சு அவனை பாராட்டுங்க. இந்த காலத்து பசங்கெல்லாம் ரொம்ப கெட்டு போயிருக்கிறாங்க. அம்மா அப்பா இருக்கும் போதே என்னென்ன வேலை பார்க்கறாங்க.
தம்பி, எதுக்காக அழுகுற? உனக்கு யார் இல்லைன்னு நினைக்காத. நானும் உங்க அக்காவும் இருக்கிறோம்ல. இனிமேல் எங்க வீட்லயே வந்து இருந்துக்க. ஏன் அனாதைன்னு நினைச்சிட்டு இருக்கிற? எப்பவும் இனிமேல் எங்க வீட்லயே இரு, சரியா? எங்க ரெண்டு பேத்துக்கும் குழந்தை இல்லப்பா. உன்னைய குழந்தையா நினைச்சு நாங்க வளர்த்துக்கிறோம். அழுகாத. ரொம்ப நன்றிங்க. என் வாழ்க்கையில யாருமே என்னை இப்படி பாராட்டி பேசினதே இல்லை. எனக்கு அம்மா அப்பா கூட இல்லை. இது வரைக்கும் யாருமே என் கூட இருக்கிறேன்னு சொன்னதும் இல்லை. ரொம்ப நன்றி. இனிமேல் நான் உங்க கூடயே இருக்கிறேன்.
இப்படி யாருமே இல்லாத அவனுக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. அவங்களவே திட்டலான்னு வந்த பையனை கூட அவங்க அன்பால அவனை அடக்கிட்டாங்க. நீங்களுமே உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்கள்ட்ட நல்லதே நினைங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.